ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பொடியாக நறுக்குன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கரலாம். வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போன பிறகு தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கரலாம். தக்காளி வதங்கின பிறகு அது கூட மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கரலாம். மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு இது கூட முட்டையை ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை ஆட் பண்ணிக்கிறங்க. நான் இப்போது 2 முட்டையை உடச்சி இதில் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மெதுவாக கொஞ்ச நேரம் கழித்து பெரட்டி விடணும். முட்டை ஓரளவு பெருசு பெருசாக வர்ற மாதிரி பெரட்டி எடுத்துக்கரலாம். இதை ரசம் சாதம், பருப்பு சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.